கற்பனையில் உருவாகிய கதைக்களம் பின்னாட்களில் நிஜமாகிய கதை இருக்கே, அது மிகவும் சுவாரஸ்யம். அதை பற்றி தான் நண்பர்களே இந்த வீடியோ பதிவு. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு வீடியோ தொடர்ந்து பாருங்க. இரண்டாயிரத்தி பதினொன்றில் ஜீவா நடித்து வெளிவந்த கோ என்ற திரைப்படத்தில் அரசியல் கொலை ஒன்று ஊடகவியலாளரின் முயற்சியினாலே வெளிக்கொணரப்படுவது போலே அந்த கதை அமைக்கப்பட்டிருக்கும். இதே போன்ற ஒரு சம்பவம் இரண்டாயிரத்தி பதினேழில் கன்னடத்தில் பதிவாகி இருக்கிறது. அங்கே ஒரு ஊடகவியலாளராக வேலை செய்து கொண்டிருந்த கௌரி லங்கேஷ் என்ற ஒரு பெண் கொலை செய்யப்பட்டார். இந்த சம்பவம் ஜனநாயகத்திலே ஊடகங்களுக்கும் ஊடகவியலாளர்களுக்கும் இருக்கின்ற ஆபத்தை சுட்டி காட்டி நின்றது. ஜீவாவின் கோ படம் இந்த விடயத்தை, இந்த ஆபத்தை முன்கூட்டியே சொல்லி இருக்கிறது. அடுத்து நம்ம கேப்டன் விஜயகாந்த் நடித்து இரண்டாயிரத்தி இரண்டில் வெளிவந்த ரமணா படத்தை எடுத்துக்கொண்டால் ஊழல்வாதிகளை ஒழிக்கும் ஒரு ரகசிய குழுவை பற்றி பேசுகிறது. இதே போன்ற சம்பவம் ஒன்று இரண்டாயிரத்தி பதினொன்றில் இந்தியாவிலே பதிவாகி இருக்கிறது. அண்ணா ஹசாரே என்பவரின் தலைமையிலே இந்தியா அகேன்ஸ்ட் கொரப்ஷன் என்ற ஒரு இயக்கம் உதயமானது. லோக்பால் சட்டம் பற்றி இந்தியா முழுவதும் பேசப்பட்டது. இந்த உணர்வையும் இந்த உண்மையினையும் ரமணா திரைப்படம் முன்கூட்டியே திரையில் பேசியிருக்கிறது. கடந்த இரண்டாயிரத்தி நான்கில் வசூல் ராஜா MBBS என்ற ஒரு திரைப்படத்திலே கமலஹாசன் மருத்துவ கல்வியினுடைய வணிகமயமாதலை விமர்சிக்கும் விதமாக கதை சொல்லியிருப்பார். அதற்கு பிறகு இந்தியாவிலே நீட் தேர்வால் பல மாணவர்கள் தற்கொலை செய்த சம்பவங்கள், இரண்டாயிரத்தி பதினேழிலே அனிதா என்ற மாணவியினுடைய மரணம், இது போன்ற சம்பவங்கள் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தன. ஏன் இப்பொழுது கூட இந்த நீட் தேர்வு குறித்து பல வாத பிரதிவாதங்கள் இருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. இவ்வாறான விஷயங்கள் எல்லாவற்றையும் அடிப்படையாக கொண்டு கமலஹாசன் இரண்டாயிரத்தி நாலிலேயே இந்த விஷயங்களை திரையில் பேசியிருக்கிறார். அடுத்து நாங்கள் இரண்டாயிரமாம் ஆண்டில் வெளிவந்த ஹேய் ராம் திரைப்படத்தை பார்க்கலாம். இந்த படத்திலே மதவாதம், கலவரம் மற்றும் மகாத்மா காந்தியினுடைய கொலை போன்ற பின்புலங்களை அடிப்படையாக கொண்டு எடுக்கப்பட்ட ஒரு படம். இதே போன்று இரண்டாயிரத்தி இரண்டிலே குஜராத்தில் நடந்த கலவரத்தை சொல்லலாம். அந்த கலவரம் மதத்தினுடைய அடிப்படையில் நடந்த ஒரு நாசகார செயல் என்றுதான் சொல்லப்படுகிறது. ஹேய் ராம் திரைப்படமானது மதவாதம் எப்படி ஒரு மனித நேயத்தை அளிக்கிறது என்பதனை முன்கூட்டியே கணித்து சொல்லிய ஒரு திரைப்படம். அடுத்து நாங்கள் சூர்யா நடித்து இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் வெளிவந்த காப்பான் என்ற ஒரு படத்தை பார்க்கலாம். வேளாண்மை மற்றும் தேசிய பாதுகாப்பை மையமாக கொண்ட படம் அது. பயிர்களையும் விவசாயத்தையும் அளிக்கின்ற பூச்சிகளின் ஆபத்தை மையமாக கொண்டெடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம். அந்த விஷயத்தை பற்றி தான் அந்த படம் பேசியது. அதே போன்ற ஒரு சம்பவம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தமிழகத்தில் நடந்தது. படையெடுத்து வந்த பூச்சிகள் விவசாயத்தையும் விவசாய நிலங்களையும் சேதப்படுத்தியிருந்தன. இறுதியாக சூர்யாவினுடைய இன்னொரு படமும் இருக்கிறது, எழாம் அறிவு, இரண்டாயிரத்தி பதினொன்றில் வெளிவந்த ஒரு படம். இந்த படத்திலே போதி தர்மராகவும் விஞ்ஞானியாகவும் சூர்யா இரட்டை வேடங்களிலே கலக்கியிருப்பார். சீனாவிலே உருவான வைரஸ் ஒன்று இந்தியாவை எவ்வாறு தாக்குகிறது, அதனால் ஏற்படுகிற விளைவுகளை பற்றி தான் இந்த படம் பேசியிருக்கும். அதே போன்ற ஒரு சம்பவம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் கொரோனா வைரஸ் சீனாவிலே தோன்றி இந்தியாவை மட்டுமல்ல ஒட்டுமொத்த உலகத்தையே உலுக்கி எடுத்திருந்தது. ரசிகர்கள் இந்த விஷயத்தை முன்கூட்டியே கணித்தார் சூர்யா என்று அந்த காலத்தில் ட்ரெண்ட் செய்திருந்தார்கள். இப்படி நண்பர்களே, ஏராளமான விஷயங்கள் சினிமாவிலே நடந்திருக்கின்றன. உண்மை சம்பவங்களை அடிப்படையாக கொண்டு எடுக்கப்படுகிற திரைப்படங்கள் ரசிகர்கள் மத்தியிலே பெரும் தாக்கத்தை உண்டு பண்ணியிருக்கிறது. அதே போல கற்பனையில் எடுக்கப்படுகிற காட்சிகளும் கதைக்களங்களும் பின்னாட்களில் நிஜமாகி ரசிகர்களுடைய வியப்பையும் சம்பாதித்திருக்கின்றன. எனவே இதுதான் நண்பர்களே இந்த வீடியோ பதிவு. வீடியோ பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கீழே பதிவிடுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மற்றொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.